வந்தே மாதனம் ஆரம்பித்து நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகின்றனால் அதை கொண்டாட வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அறிவுறுத்தலின் பேடியும் நாட்டு பற்றோடும் எல்லா இடமும் நடைபெறுகிறது இன்னைக்கு இந்த குழந்தைகளோடு இன்றைக்கு வந்தே மாதரம் பாடலை பாடியிருக்கிறோம் வந்தே மாதனம் என்போம் நமது பாரத தாயை வணங்குவோம் என்று பாரதியார் சொன்னார் வங்கியும் சட்டர்ஜி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வந்தே மாதனம் பாடலை பாடியது நமக்கெல்லாம் தெரியும் அதை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஆனால் இப்போ செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொல்லியிருக்காருனாக்கா அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக தான் சொன்னாங்க அதன் தான் வந்து நான் இந்த விஷயங்களை வந்து கையில் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அவங்க யார் பேசினாங்க யார்கிட்ட போய் பேசினாங்க யார் சொன்னாங்கிற விவரத்தை அவர் எதுவும் சொல்லலை அப்படி சொல்லாத பட்சத்துல கருத்து சொன்னோம்னா அது போயிடக்கூடாது ஒரு முக்கியமான சொன்னாரு அதிமுக தலைவரா இருந்தாரு இப்ப அவரே வந்து பாஜக தான் காரணம் நாங்க இந்த மாதிரி பேசுறதுக்கு இந்த மாதிரியான செயல்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை கொஞ்சம் சரியா பயன்படுத்தினா நல்லா இருக்கும் இந்த மாதிரி த தவறான செயல்னு சொல்லுமா இருந்துச்சு இல்லையா தவறான செயல் நான் சொல்ல இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்றேன் இந்த மாதிரி எந்த மாதிரி அதாவது பாஜக தான் அவங்க ஒருங்கிணைக்கணும்னு சொன்னதுக்கு பிறகு நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்காரு அண்ணா திமுகவில் தான் இருக்கிறாங்க அண்ணா திமுக இருக்கிற போது ஒருங்கிணைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் சொன்னாங்க அது முழுசா ஒரு பேச்சை வந்து முழுசா கேட்டா உங்களுக்குமே தெரியும் நான் பார்த்தேன் அதுல ஆறு பேர் போனோம் ஒன்றிணைக்கும் சொன்னோம் அப்படின்னாங்க அந்த ஆறு பேர் யாருன்னு தெரியல யார்கிட்டமே ஒருங்கிணைக்க சொன்னோம் அவர் தெளிவாக சொல்லல அந்த பேட்டியில் எதுவுமே தெளிவா இல்லாததுனால கருத்தை சொல்ல முடியாது பாஜக அதுல ரெண்டு விஷயம் இருக்கு நான் ஏற்கனவே சொன்ன உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி கட்சி முன்னூறு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மேல இருக்கிறோம் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தா அகில இந்திய அளவில் இன்னைக்கு ஆயிரத்திற்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கிறோம் நாங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம் இந்தியாவுக்குள்ள தான் இருக்கிறோம் இவர் ஒரு கம்யூனிஸ்டர் கூட ஆகலை இவர் இன்னைக்கு எடுத்த உடனே நான் எனக்கும் அதுதான் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி நான் சொன்னால் விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது இது யாரா நம்புவாங்களா முதல்ல அஞ்சு நாளைக்கு முன்னாடி கோயமுத்தூரில் காவல் இருக்குறதெல்லாம் மறுদিনই நேத்து சம்பவத்துக்கு பி.எஸ்.பி ஓட பயனோ இருக்குற மாதிரி ஒரு மொத்தத்துல தமிழ்நாட்டுல காவல் துறை முதல்ல கலங்கறதா முன்னாடி சொல்வார். அவர் எதிர்கிட்டதாகும் போது காவல்துறையுடைய ஈரல் புரைய விட்டது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். அது அன்னைக்கு நடந்துச்சோ இல்லையோ இப்ப தமிழ்நாட்டுல காவல்துறைக்கு இப்போ ஈரல் புரைய ஓடி விட்டது. அது மட்டுமல்ல ஒரு எஸ்.எஸ்.ஐ அவரே காவல் நிலையத்துக்கு வந்த ஒரு பெண்ணை தவறான முறையில் நடந்து கொண்டார் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினார் இன்னொரு ஸ்டேஷனில் தன்னுடைய உடன்பிறந்த சகோதரன் நாங்கள் இருக்கான்னு பார்க்க போன ஒரு சகோதரியை ஒரு காவல்துறை அதிகாரி அவர் வந்து தவறான முறையில் அவங்கள ஜாதி பேரை சொல்லி பேசி இல்ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க இது வாடிக்கை தான் அதனால் டிஎஸ்பி பையனால் விதிவிலக்காக இருக்க முடியாது அது யாருன்னு பார்த்து கண்டுபிடிக்க வேண்டியது முதலமைச்சர் காவல்துறை அரசாங்கம் ஆனால் முதலமைச்சர் அதை கண்டுகொள்ளவில்லை பிறகு எப்படி காவல்துறை இருக்கும் கோயம்புத்தூர் நடந்த சம்பவம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் இருக்குன்னா அது இந்த கொங்கு மண்டலம் கோயம்புத்தூர் பகுதி அங்கேயே இரவு பதினோரு மணிக்கு பெண்ணை எடுத்துட்டு போய் ஒரு அந்த ஆணை அருவாழல் வெட்டி போட்டு அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தி நிர்வாணமாக விட்டு அதிகாலையில் நாலு மணிக்கு தான் மூணு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி விட்டுருக்குறாங்க நேற்று இரவோ இல்லை இன்னைக்கு காலையிலயோ இன்றைக்கி ஒரு பெண் அங்கே கடத்த போயிருக்காங்க காரில் கடத்திட்டு போயிட்டாங்க இதில் வந்து நீங்களே மீடியா நீங்களே சொல்லலாம் ஆனால் நிறைய மீடியாக்கள் என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க என்ன விஷயம்னே தெரியல கேட்டால் ஒரு பெண் நிறுவனம் இருக்குது அந்த பெண் நிறுவனத்துக்கு எல்லா மீடியாக்களும் அடிமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த பெண் நிறுவனத்துக்கு மட்டும் மாதம் நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க யார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா திமுக பண்ணிட்டு இருக்கு அண்ணன் செங்கோட்டையின் விவகாரத்தில் கூட திமுக பின்னணியில் இருக்கும்போங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு ஏன்னா நேற்று முன்தினம் தான் மதிப்புக்குரிய மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுக நினைஞ்சிருக்காங்க ஆனால் இதுக்கும் பின்னணியில் திமுக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அதான் எஸ்ஐஆர் சாரை பொறுத்த மட்டும் ஏற்கனவே நேரு காலத்திலிருந்து காங்கிரஸ் காட்சி காலத்தில் ஒன்பது தடவை நடந்திருக்கு ஒரு ஊரில் வாக்காளர் இறந்து போன வாக்காளர் நீக்கணும் புதிதாக பதினெட்டு வாக்காளர் சேர்க்கணும் அதுதான் ஃபார்ம் சிக்ஸ் செவன் எயிட் இது கூட தெரியாம அவங்க வந்து நாட்டில் நடைபெறக்கூடிய இந்த ஆட்சியினுடைய அவலத்தை மடைமாற்றுவதற்காக இப்படி ஒரு போராட்டம் இதனால் என்ன நடந்துரும் ஒன்றுமே நடக்காது கொளப்பூர் தொகுதியிலே ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க துறைமுகம் தொகுதியிலேயே பதினாயிரம் வாக்குகள் போலி வாக்காளர்கள் இருக்கதாக சொல்றாங்க போலி வாக்காளர்களை இறந்தவர்களை நீக்குவதில் இவங்களுக்கு என்ன வருத்தம் இருக்கு சாருன்னு சொன்னாலே இவங்களுக்கு ஒரு பயம் தான் அண்ணா உள்ள ஒரு சார் அந்த சார் முடியறதுக்கு முன்னா இந்த சார் வந்துருச்சா இந்த சார் முன்னால் முன்னால தேர்தலும் வந்துடும் நாட்டு மக்கள் தெளிவாக இருக்காங்க எந்த சூழ்நிலையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக ஆட்சி கூட்டணி